மோகிதா குட்டி, ஏன் தங்க இன்னைக்கு அழுதுட்டு வந்த?
நான் ஆறு முடிச்சிட்டேன்.
அழுது முடிச்சிட்டியா? நீ இன்னைக்கு என்ன அழகா கியூட்டா இருக்க. யார் இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா பாப்பாவுக்கு? அழகா கியூட்டா இருக்குது.
அஞ்சு மாத்தா.
அஞ்சு மாத்தா எடுத்து கொடுத்தாங்களா? வாட்சி காமி, வாட்சியே பாருங்க. எங்க மோகிதா குட்டி போட்டிருக்க வாட்சி அழகா கியூட்டா இருக்கு தங்கம். அது யார் அந்த பொம்மை? வாட்சியில் இருக்கிற பொம்மை.
எங்க அப்பா தான் வாங்கிட்டாங்க.
ஏய் சூப்பரா இருக்கு பாரு. வளையலு ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் வளையலு வாட்சி அழகா கியூ.
ரோஸ் கலரு அஞ்சு மாத்தா வாங்கிட்டது.
ஆ ரோஸ் கலரு அங்க மாத்தா வாங்கி கொடுத்தாங்களா? சூப்பரா இருக்குடி தங்கம். அழுவியா? எதுக்கு அழுத?
நான் முடிச்சிட்டேன்.
அழுது முடிச்சிட்டியா? அப்ப சிரி. ஈ நல்லா சிரின்னு சத்தமா. சூப்பரா இருக்கு. இங்க பாரு. சரி, என்ன சாப்பிட்ட இன்னைக்கு?
இட்லி சாப்பிட்டு எங்க அப்பா வாய்க்குள்ளேயே உமச்சி வச்சிட்டாங்க.
ஆ இட்லி சாப்பிட்டு திரும்பி வாய்க்குள்ளேயே ஒமட்டி வச்சிட்டாரு உங்க அப்பா. ஏன் ஒமட்டி வச்சாரு?
நேத்தி வாய்க்குள்ள உமச்சி வச்சாரு.
ஆ
வாய்க்குள்ள
ஏன் அப்படி வச்சாரு?
உமச்சி உமச்சி வச்சு வாயில திணிச்சிட்டாங்க.
ஆ ஐயோ பாப்பா, நீ ஒழுங்கா சாப்பிட வேண்டியதானே? நீ ஒழுங்கா சாப்பிட்டா அவங்க ஏன் திணிப்பாங்க உன்னை வச்சுட்டு?
என்னைய
ஆ ஏன் உனக்கு இட்லி பிடிக்கலையா?
பிடிக்கும்
அப்புறம் ஏன் உனக்கு திணிக்கிறாங்க?
என்னை திணிச்சி என்னை அடிக்கிறாங்க.
ஆ ஐயோ, அப்ப நம்ம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம். அது மோகிதா குட்டியை போய் அடிக்கலாமா? குட் கேர்ள் ஆச்சே மோகிதா குட்டி.
போலீஸு வீட்டு வந்து எங்க அப்பாவை பிடிச்சிட்டு ஜெயில போட்டாங்க.
ஆ எப்ப?
நேத்தி.
ஐயோ, ஏன் போட்டாங்க?
அங்க அந்த வீட்டுல போட்டாங்க.
அந்த வீட்டுல போட்டாங்களா? அப்ப அம்மா அழுவாங்களே,
அந்த வீட்டுல போட்டு
அழுவிட்டு போயிட்டாங்களா?
அந்த வீட்டுல போட்டு
ஆ
அப்படியே எங்க அப்பாவை அடிக்குது
யார் அடிச்சாரு? உங்க அப்பா யார் அடிச்சாரு?
போலீஸ்.
போலீஸ் அடிச்சாங்களா?
ஆ
போலீஸ்லாம் அடிக்க மாட்டாங்க. நீ பொய் பொய்யா பேசுறதுனால ரீல் ரீலா விட ஆரம்பிச்சிட்ட. நீ ஊருக்கு போய் கெட்டு போயிட்ட, அப்படிதானே? சரி, இப்ப கூட்டு வந்து விட்டாங்களே, அது யாரு? போன வண்டியில கூட்டு வந்து விட்டாங்களே, அது யாரு?
காட்சி பொம்மை.
கார்த்தி மாமாவா? சரி, உங்க அம்மா அப்பா எங்க?
உங்க அப்பா உங்க அம்மா எங்க? கார்த்திக் மாமா வந்து விடுறாரு. ஏக்கா மோகிதாக்கா, உங்க அக்காவா உங்க அப்பா எங்க, உங்க அம்மா எங்க?
ஆ
எங்கே?
ஆ
ஆ நீ அக்கா தானே?
மோகிரா.
அப்ப அக்கா இல்லையா? நான் அக்கா நினைச்சிட்டு இருந்தேன்.
நானா மோகிரா சிரி.
நீ தான் மோகிதாஸ்ரீயா?
ம்
சரி மோகிதாஸ்ரீ, ஸ்கூல் ஜாலியா இருக்கா?
ம்
அப்புறம் எதுக்கு அழுதுட்டு வந்த?
நான் அழுது முடிச்சிட்டேன்.
அழுது முடிச்சிட்டியா? இனிமேல் நாளைக்கு அங்கிருந்து கேட்ல இருந்து வரும்போது எப்படி வரணும்?
சிரிச்சிட்டு
சிரிச்சிட்டு வரணும். இல்லைன்னா அப்படியே நாங்கள் சாக்கில் போட்டு ஒன்றை போய் நாங்கள் போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருவோம், இந்த பாப்பா அழுதுகிட்டே வருதுன்னு. ஓகேவா?
நான் சிரிச்சிட்டுலாம் வரல, அடுத்துதான் வந்தேன்.
சிரிச்சிட்டு வரலையா? சிரிச்சிட்டு வருவியா அழுதுட்டு வருவியா?
சொல்லிரு மோகிதா, நான் அழுதுட்டு வரனால தான் உங்களுக்கு கண்டென்ட் மிஸ்ன்னு சொல்லிரு.
அடுத்து வந்தேன். அடுத்து வந்தேன்னா கண்ணன் உங்களுக்கு.
அடிச்சிட்டு வந்தா கண்டாங்க உங்களுக்கு.
ஆ.
கேவர், நீ சிரிச்சுக்கிட்டே வா, சிரிச்சாதான் எல்லாத்துக்கும் பிடிக்கும், புரியுதா?
ஆ
நீ மேல எப்படி வரணும்? அங்க இருந்து கேட்டுக்கு வரும்போது எப்படி வரணும்?
சிரிச்சிட்டு.
ஆ சிரிச்சுட்டு வர பாருங்க, மோகிதா குட்டி இன்னைக்கு அழகா சிரிச்சுக்கிட்டே வராங்க பாருங்க அப்படின்னு நான் சொல்லி ஃபேமஸ் ஆக்கி விட்டுருவேன். ஓகே, டான்ஸ் ஆடே.
ஓகே.
டான்ஸ் ஆடுறியா? வேணாமா? ஏன்?
அந்த கேஸ்ல போய் ஆடலாம்.
அந்த கிளாஸ்ல போய் ஆடலாமா?
ம்.
சரி போய் ஆடலாம். சரி பாய்.
புள்ளைய ரோட்லலாம் ஆட சொன்னீங்கன்னா.